ஹே பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் விஜய்.
This is Presidium.
So இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் இனிய ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Ramzan, Eid Mubarak. So எங்கள் வீட்டில் Ramzan celebration எப்படி போச்சு, அது மட்டும் இல்லாமல் பிரசித்தா ஒரு சூப்பரான ஒரு டான்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் கொரியன் சாங்குக்கு ஆடிருக்காங்க. கே பாப்பா கே பாப் பிளாக் பிங்கா, அது பேர்லாம் எனக்கு வரவே இல்லை. I am Jennie Jennie ஜெனின்னு ஒரு சாங்குக்கு ஆடிருக்காங்க. அது எப்படி ஆடிருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். லைக் ஜெனியா. அது மட்டும் இல்லாமல் அதோட பிடிஎஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம், ஒரு டிராவல் விளாகாகவும் இருக்க போகுது. நாங்கள் erode கிளம்பிட்டோம். erode போய் நியர்லி ஒன் இயர் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் பெரிய மாரியம்மன் திருவிழாக்கு போனது. திருப்பி ஃபேமிலியோட எல்லாம் அப்பப்போ மாற்றி மாற்றி நான் போவேன், எங்கள் அம்மா போவாங்க, சரஸ்வதி அப்படி இப்படி போயிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே சேர்ந்து பெரிய மாரியம்மன் திருவிழா செலிப்ரேஷனை பார்க்க போகிறோம். மஞ்சள் நீராடல் விளையாட போகிறோம். ஸோ அதெல்லாம் தான் இனிமேல் வர வாரத்தில் விளாக்ஸாக பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நம்ம erode கிளம்ப போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலா நாங்க திருச்சி வந்து ரொம்ப வருஷம் ஆகுது. இன்னும் நாங்க நாட்டுக்கோழி திங்கவே இல்லை, செய்யவே இல்லை, வாங்கவும் இல்லை.
செய்யவே இல்லை வீட்டில். ஹோட்டல்ஸ்லேயே நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிட மாட்டோம்.
ஆமா, ஏன்னா வந்து இங்க இங்க வந்து கிராஸ் எல்லாம் இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம். ஈரோட்ல எல்லாம் கிராஸ் கோழி நிறைய இருந்துச்சு. நாட்டுக்கோழி ஃப்ரெஷ்ஷா பார்த்து கண்ணுல பார்த்தாதான் தெரியும். பார்த்து அப்புறம் கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு இப்போ கண்டுபிடிக்க தெரியாது. அதுக்காக வந்து எங்கள் மாமா தங்கச்சி வீட்டுக்கார் ஹெல்ப்பை கேட்டு அவர் அவங்க அண்ணனை ரெஃபர் பண்ணி பெரிய மாமாவை சொல்லி அவர் கூட்டிகிட்டு போய் பார்த்து வாங்கி கொடுத்தது.
அப்படியா வந்தாரா கூட?
ஆமாம்,
அப்படியா, சரி சரி. சுட சுட இருக்குது.
அவங்க வந்து மஞ்சத்தூள் போட்டு சுட்டு எடுத்து
சுட்டு இது பண்ணுவாங்க, அந்த முடியெல்லாம் இருக்கும்ல, அதுதான் வந்து நார்மல் கோழிக்கு இதுக்கும் இதோட ஸ்கின்ல எல்லாம் முடியா இருக்கும், அதெல்லாம் வந்து சுட்டு எடுப்பாங்க. அதான் ரொம்ப நாள் கழிச்சு.
இன்னைக்கு காலையில் ten fifteen weekend vibe starts with நாட்டுக்கோழி.
எங்க மம்மி தான் செய்யறேன்னு நாங்க, ஆனா விட மாட்டேன், நான் தான் வருவேன். ஐயோ அப்பப்பா சொல்லிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா வந்து நாட்டுக்கோழி வந்து ஸ்பெஷலா செய்வாங்க எங்க வீட்டு சைட்ல, அதனால வந்து இது செய்யணும்னு நான் வந்தேன்.
நாட்டுக்கோழி குழம்பு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சில சில ஐட்டம்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் தயிர் வாங்க சொன்னாங்க. தயிர் வாங்க நான் எப்பயும் போல் ஹாப் ஹாப் ஸ்டோர் போனேன் ஆரோக்கியாவுக்கு. அங்கே வந்து எப்பயுமே ஐஸ்கிரீம் பாப்பா ஏதாச்சும் வாங்கலாமான்னு இன்னைக்கு பார்க்குறப்ப இந்த பால் ஐஸ் இருந்துச்சு. இது வந்து ஒரு நாஸ்டாலஜிக் நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் தெரியும். இதை வாங்கி பால்
அது உருகுற வரைக்கும் விட மாட்டீங்க நீங்க.
பால் போட்டு விளையாண்டுட்டு இருப்போம். சூப்பராக இருக்குது. இப்போ ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது. முதல்ல வெள்ளை கலர் ஐஸ்கிரீம் தான் வரும். இப்போ சாக்லேட் ஃப்ளேவரில் அருணில் அதே மாதிரி சாக்லேட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. ரோமா இது வரையும் சாப்பிட்டதில்லை. நீ சாப்பிட்ருக்கியா?
ம், நான் சாப்பிட்ருக்கேன் நான் சாப்பிட்ருக்கேன் நான் சாப்பிட்ருக்கேன்ப்பா.
இவன் எப்படி சாப்பிட்ருப்பேன்? கேள்விப்பட்டிருப்பேன், சாப்பிட்ருக்க மாட்டேன். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கியிருக்கேன். நான் கொஞ்சம் வந்து எடுத்துக்கலான்றதுக்காக. நல்லா இருக்கு. அடிச்சா சிக்ஸரு
அப்பா முன்னாடி சர்க்கஸ்ல வேலை பார்த்துட்டு இருப்பாரு போல.
jam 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 jam.
இங்கே பாருங்க, சூப்பராக வந்து குழம்புக்கு தண்ணி குதிச்சிட்டு இருக்கு, மசாலாவோட தண்ணி குழம்புக்கு. இந்த பக்கம் சிக்கன் சூப்பராக வெந்து பூ மாதிரி இருக்கு. சின்ன கோழியாக வாங்கிட்டு வந்தனால டக்குன்னு வெந்துருச்சு. நல்லா குட்டி கோழியாக பூச்சி குறான்ற மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. என்ன ஒரு விஷயம்னா, நம்மளோட மனசு தான் எல்லாத்துக்குமே காரணன்றதை நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னன்னா, எனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ்னா நான் ஒரு என்ன சொல்ல, நான்வெஜ்ஜோட அடிக்ட் மாதிரி அஞ்சு வேளை நான்வெஜ் கொடுத்தாலும் சாப்பிடுவேன். பட் சாப்பிடக்கூடாது நான் முடிவு பண்ணதுலேருந்து வீட்டில் நான் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் பண்ணுறதில்ல, ஹோட்டல் போனால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதில்ல. நான் பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன். பட் என் மைண்டுக்கு கொஞ்சம் கூட இதை சாப்பிடணும், டெம்ட் ஆகுது, கார்விங்ஸ் வருதுன்னு நான் நினச்சதில்லை.
கார்ன் கார்னிங்ஸ் இல்ல, கிரேவிங்ஸ்.
கிரேவிங்ஸ் நான் நினச்சதும் இல்லை, என் மைண்டுக்கு அப்படி தோணுதும் இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், அதில் வந்து நம்ம ஸ்டிக் ஆனால் நம்ம மனசும் ஒருநிலைப்படுத்த முடியும். அந்த கண்ட்ரோல் தான் லைஃபு. அதை ஒரு பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாவே நம்ம ஜெயிச்சிடலாம்.
ம் Yes, super.
A few moments later.
பிரசித்தியா வந்து டான்ஸ் சாப்பிட்டது செரிக்கிறதுக்கு வந்து இன்னைக்கு டான்ஸ் ஆடுறாளாம். என்ன பாட்டுக்குமா டான்ஸ் ஆடுற?
சாப்பிட்டது செரிக்குதுக்கா.
ஆ
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற?
ஜெனி ஜெனி ஜெனி
இங்க திரும்பிக்க அப்படியே.
அதானே ஜெனி ஜெனி ஜெனி.
பிளாக் இல்ல, ஜெனி ஜெனி பாட்டு பேர் இல்ல, ஜெனி லைக் ஜெனி.
ஆ, என்ன பாட்டுன்னு சொன்னாதானே புரியும்.
அதான் கேபாப்.
பிளாக் பிங்கோட பாட்டு
கே பாப்போட பிளாக் பிங்கோட பாட்டு
இல்ல இல்ல, கேபாப்போட இல்ல, கேபாப் பிளாக் பிங்க்ல கேபாப் சாங்.
எல்லாம் ஒண்ணுதான், நீ எப்படி சொன்னாலும் அது ஒண்ணுதான்.
அப்படியா?
அப்படின்னு சொல்லலாம், இப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பாட்டு இப்போ வந்து ஆட போகிற கொரியன் சாங் அப்படி தானே?
ஆமா, இதுக்கு ஒழுங்கா இல்லாம நான் வடிவேலு மாதிரி இந்த ஒரு படத்துல பெல்லு கட்டி
Korea.
ஓ my God.
Bell கட்டி தொங்க விட்டுருப்பார்ல அப்புறம் அந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் வலி கை வலிக்க வலிக்க ஜட பின்னிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், சௌரி முத்து இங்கே திரும்ப, இந்த பக்கம் திரும்ப.
அங்கிட்டு திரும்பி
I am I am African.
சொரிமுத்தையனார், ச சொரிமுத்தையனார்,
K K K K K K K K K. அந்த பாட்டு ஆடலாமாம்மா?
சொரிமுத்தையனார்.
பாருங்க, பொழப்பு இல்லாம ஒவ்வொரு ஜடையா போட்டுக்கிட்டே இருக்கிறேன். என் கையெல்லாம் வலிக்குது.
வலி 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 வலி
கண்ணு, நீ என்ன கண்ணு பண்றீங்க?
நான் வந்து பாடி ட்ரெஸ் பண்றேன்.
வலி வலி.
என்ன பாபிக்கு ஒன்னே முக்கால் வருஷமா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா ஒரே ட்ரெஸ்ஸை.
ட்ரெஸ் பண்ற பாடிக்கு ட்ரெஸ்.
நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும், சீக்கிரம் ஆடி முடிங்க.
ஆமா ஆமா ஆமா.
பிரசித்தியா ரெடியா? டான்ஸ் அடிக்கட்டுறியா? அடிக்கட்டு, சத்தமா பாடிட்டே ஆடு.
ஜெனி ஜெனி.
உனக்கு பாட்டு தெரியலையோ? சூப்பர் சூப்பர், செம. ஸோ பிரசித்தியோட இன்ஸ்டா பேஜில் இதோட ஃபுல் டான்ஸ் இருக்குது, மறக்காமல் அதை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள், அதை சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு முன்னாடி அதை ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Yeah, three two one start.
இந்த பாட்டு வந்தோடனே பிரசித்தியா அவளாக ஆடி ப்ராக்டிஸ் பண்ணி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. சரியான எலக்ட்ரிஃபைங் மாஸ் தெரி பெர்ஃபார்மன்ஸ், என்னால் நம்பவே முடியல. ஏன்னா ஹிப்ஹாப்லாம் அவள் வந்து இன்னும் கற்றுக்கவும் இல்லை. அவள் பார்த்து அதில் வரதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி ஆடினது வேறு மாதிரி. ஃபஸ்ட்டு டேக்கில் ஓகே பண்ணிட்டா. பட் அவள் அதில் சாட்டிஸ்ஃபை ஆகாமல் எனர்ஜி பத்தலை, அந்த ஸ்டெப்ஸ் வரலன்னு சொல்லி ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு வாட்டி ஆட வச்சு பர்ஃபெக்டாக வந்தோன்னே தான் அவள் சாட்டிஸ்ஃபை ஆகி பாட்டு போதும்பா அப்படின்னு சொன்னான்.
The next day.
சொல்லு. ஓகே, நான் எங்க கிளம்பிட்டு இருக்கேன்றது முக்கியம் கிடையாது.
சரஸ் எங்க கிளம்பிட்டு இருக்க?
என் வீட்டுக்கார இனிமே வந்து நான் கண்டுபிடிக்கிறதுக்காக டெய்லி அவர்கிட்ட ஆதார் கார்டு எடுத்துட்டு போக சொல்லியிருக்கேன். ஒரு பத்து நாளுக்கு ஒருக்கா அவர் வேஷம் மாத்திட்டே இருக்காரு. எதுக்கு இந்த பொழப்பு எனக்கு தெரியல.
Because நான் நவரச நாயகன்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, மொத்தமா தாடியெல்லாம் வலிச்சு ஆர்மி ஆபீசர் மாதிரி இங்க போலீஸ் கட்மெண்ட் எல்லாம் பண்ணிருக்காரு.
முக்குந்து
எனக்கு வந்து என்னல நீ முடி நிறைய நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு ஃபுல்லா தாடி வச்சுட்டு வராரு. இந்த இது வந்து என்னால சமாளிக்க முடியல. டக்குன்னு யாரா இது அப்படின்னு தான் தேடுறேன்.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஸோ அதுதாங்க, அவர் வந்து என்னைய வந்து ஆங்கிலோ இந்தியன் ஆயான்னு கலாய்க்கிறாரு. இது வந்து எனக்கு நான் வந்து ஸ்கர்ட்டை போட்டிருக்கேன், அவர் வந்து என்ன அப்படி கலாய்க்கிறாரு. ஓகே, கலாய்க்கு கலாய் சரியா போச்சு. இன்னைக்கு நாங்க எல்லாம் குடும்பமா எங்க கிளம்பிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடுக்கு சம்மர் வெக்கேஷனுக்கு திருவிழாக்கு போயிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாமே வருவாங்க.
ஆமா, எங்க
சரஸோட சேர்ந்து எங்க அம்மாவும் கெட்டு போயிட்டாங்க. இந்த க்ரீம் போடுறது, அதுக்கப்புறமேட்டு பார்லர் போடுறது.
நீங்க போடுறது இல்லையா பாவம். என்னோட எல்லா மேக்கப் திங்ஸும் அப்படி முடிஞ்சலதான் நான் கூட மறந்துடுறேன். அப்படி போடாத நாள் பாக்கி இல்ல.
பொய்யா பேசாதீங்க, போயிட்டு வாங்க.
நான் போடுறப்போ ஒரு நாள் சைலண்டா இருந்து காட்டுறேன்.
பிள்ளைங்களை குளிக்க சரசு அப்புனே
ஹே மாமி, வெக்கம் வருகிறதா?
பிரசித்தியா வந்து லஞ்சுக்கு ரெடி ஆகிட்டா. ரொம்ப ஆர்வமாக டைம் பார்த்துட்டே இருந்தா. அப்பா பசிக்குதுப்பா, டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. எனக்கு வந்து ஒயிட் ரைஸ், முருங்கைக்காய் சாம்பார். பிரசித்தியா ஏன் அவ்வளோ ஆர்வமாக இருந்தீங்க?
Because இன்னைக்கு வந்து Ramzan, அப்பா வீடியோ போடும்போது இன்னைக்கு என்னன்னு தெரில. ஸோ அதனால எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, மம்மியோட ஃப்ரெண்ட்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பிரியாணி.
சூப்பரான ஒரு ஹோம்மேட் பிரியாணி.
பிரியாணி
இது வந்து ஆலியா வீட்டிலேருந்து கொடுத்தாங்க, பர்வேஸ் பிரதர். ப்ளஸ் வந்து சிக்கன் ரைட்டா, தால்ச்சா எல்லாம் கொடுத்துருக்காங்க.
சிக்கன் மஞ்சூரியன்.
ப்ளஸ் பிரசித்தியாவோட ஃப்ரெண்டு சாரா வீட்லேயும் கொடுத்துருக்காங்க.
இங்க வாங்க.
Two types of biryani taste பண்ண ரெண்டு பேரும் ரெடியாக இருக்காங்க. சரசுக்கு ஒரே அலாதி. அங்கே பாருங்க, மூஞ்சில பாருங்க பிரகாசம்.
யார்?
சரசு சாப்பாடு கரண்டி எடுத்துட்டு வா.
Who is the winner?
ஆ ரெண்டு பேருமே வின்னர் தான், பிரியாணி
Who is the winner?
அன்பா கொடுத்துருக்காங்கல்ல, அதான் முக்கியம்.
கொடுத்துருக்காங்கல்ல. ஆமாம்,
எல்லாம் முக்கியம்.
இப்படிதான் உனக்கு ஊட்டி விடு.
எல்லாம் சாப்பிடுங்க. சரசு, நம்ம என்னதான் வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும், ரெகுலராக கடையில் சாப்பிட்டாலும், நம்ம வருஷத்தில் ஒரு நாள் அந்த Ramzan பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம்.
இருங்க, அதுவும் வந்து இன்னொரு பாய் வீட்ல இருந்து கிடைக்கிறதெல்லாம் வரும்.
ஆமாம், ஆர்வம் ஆர்வமாக இருப்போம்.
ஓகேவா?
அந்த நாள் வந்து சரசு சொல்லிக்கிட்டே இருப்பா, அப்பா இன்னைக்கு பிரியாணி ரம்ஜானுக்கு சாப்பிட்றலாம் சாப்பிட்றான்னு.
இதுவே நாங்கள் எதுவும் பிரியாணி மட்டும்
அந்த எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
வெறும் பிரியாணி மட்டும்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு வருஷம் கிடைக்காதப்ப நாங்க என்ன பண்ணுவோம், நாங்களே வாங்கி தின்றுவோம். யாருமே கொடுக்கலன்னா போய் வாங்கி.
ஆனால் போனதான் சப்ஸ்கிரைபர் வந்து கொடுத்தாங்கல்ல.
ஆமா, ஒரு வருஷம் யாருமே கொடுக்கல, அப்ப நாங்களே போய் கடையில போய் வாங்கி சாப்பிட்டுருவோம்.
ஈத் அன்னைக்கு மட்டும்தான் சுமையா அக்கா வந்து இது கொடுத்தாங்க, சீச்சி மட்டன்
சீச்சி பக்ரீத் சூப்பரா சூப்பரா மைல்டா நல்லா இருக்கு.
அது இதில் பக்ரீத் அன்னைக்கு கொடுத்தாங்க. எப்படி இருக்குது பிரியாணி?
நம்ம செய்யற மாதிரி இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம காரசாரமா செய்வது நல்லா மைல்டா டேஸ்டா இருக்கு.
சரசு சொன்ன அந்த பத்து வயசு ஹேர் ஸ்டைல் கெட்டப் இதுதான்.
இல்ல இல்ல, இப்ப நீங்க பத்து மாசம் குழந்தையாயிட்டீங்க பார்க்கவே. ஏடா ஆ நல்லா இருக்கு.
யூத்தா இருக்கா? வீட்டுக்கு எல்லாமே வீட்டில இருந்து ஊருக்கு போகிறதுக்கு எல்லாமே பக்காவாக பேக் பண்ணி வச்சுட்டாங்க. மொத்தம் நாலு பெட்டிகள். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் ஈரோடு மட்டும் போகல, ஈரோட்ல இருந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நானும் சரசு மட்டும் கிளம்ப போகிறோம்.
ம்.
Two days travel, twelve hours twelve hours travelling time.
இந்த அப்பனும் வந்து ஆன்மீகவாதி ஆனதுல இருந்து என்னைய போட்டு இங்கிட்டு போலாம் அங்கிட்டு போலான்றாரு.
எப்பயுமே நீ வச்சுக்கோ, சில இடத்துக்கு நம்ம போகணுன்னு இருக்கும் நம்ம லைஃப் டைமில்.
ம்
அதை நம்ம போய் தான் ஆகணும்.
ம்
அது என்னால் உன்னை போக வைக்கி, நான் என்னால் நீ அதை பார்க்குறேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ.
ம் யா
அதே மாதிரி பார்த்து நான் வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து போகணும்னு தோணுது, நம்ம போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. நல்லது நடந்தால் நல்லது தானே. ஓகே, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
எஸ் ஓகே.
சீக்கிரம் வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே வேலையை முடி. இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க, வருத்தப்படுவேன்.
நல்லா இல்ல சொல்லிருங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு.
சொல்லிடாதீங்க. கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் ஒரு டிப்ளமேட்டிக்காக ஆன்சர் பண்ணுங்க ப்ளீஸ்.
அப்பதான் நான் சந்தோஷப்படுவேன். நான் அப்பதான் சந்தோஷப்படுவேன் ப்ளீஸ்.
லக்கேஜ் வந்து ஒன்று ரெண்டுன்னு ஸ்டார்ட் ஆகி இப்போ அஞ்சு லக்கேஜ் கிட்டக்க வந்துருச்சு. ஒரு சின்ன கால்குலேஷன் மிஸ் ஆயிடுச்சு. என்னன்னா, இன்னைக்கு கார் டெலிவரி எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அமாவாசை முடிஞ்சு வளர்ப்பிற ரம்ஜானு கார் எடுத்துகிட்டு தான் நம்ம ஈரோடு போகிறதா பிளான் இருந்துச்சு. பட் நம்மளுக்கான நம்பர் வந்து சென்னையில் ஆர்டர் ஆகி வரணும். அந்த ஆர்டர் சைன் ஆயிடுச்சு, இன்னும் வரலன்றதுனால தான் இன்னைக்கான டெலிவரி டேட் வந்து தள்ளி போச்சு. இன்றைக்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம், பட் இன்னைக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் லீவு. நாளைக்கு நாளை நாளைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து எடுத்துக்கலாம். நம்ம மந்திராலயம் போயிட்டு வந்து எடுத்த மாதிரி இருக்கட்டும்ன்றதுனால நான் கொஞ்சம் டூ டேஸ் தள்ளி வச்சுட்டேன். அதனால தான் சடனாக நம்ம ட்ரெயினில் டிக்கெட் போட்டு கிளம்புறோம். லக்கேஜஸும் அதிகமாச்சு.
சிங்கம் சிங்கம்.
டுபாக்கூர் சிங்கம்.
A few moments later.
Erode junction reach ஆகிட்டோம். கரெக்டாக டூ ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸில் இங்கே வந்துட்டோம். எங்கள் அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா ட்ரெயின் வந்து லாஸ்ட்டில் போய் நிறுத்திட்டாங்களா நம்ம கம்பார்ட்மெண்ட்டு. அங்கேருந்து நடந்து லிஃப்ட்டை பிடிச்சி கீழே வந்துட்டோம். இங்கே ரெட் டாக்ஸி புக் பண்ணிட்டோம். Welcome to Erode. எங்கள் மாமா வீட்டுக்கு வந்துட்டோம்.
யாரும் எங்களை சொல்ல எங்களை நாங்களே சொல்லிட்டோம்.
ஆமாம், மாமா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ரெட் டாக்ஸி டிரைவர் வந்து ரொம்ப சாஃப்டாக லக்கேஜ் ஏற்றி இறக்கி ஹெல்ப் பண்ணி ப்ராப்பராக போனார்.
அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை இல்லை, பட் it's kind thing.
இல்லை, அது ஆமாம் நல்லது.
அது பண்ணலனாலும் ஓகே, பட்
பட் ஆனால் வர வரப்போ ஒருத்தர் சம்பவம் பண்ணார். சார் ஜிபே இருக்கா? ம் சார் இங்கே இல்லை அங்கே நிறுத்தலாமா சார்? நிறுத்த முடியாது. மீதி நம்ம பேசுகிறப்ப அவர் பாட்டுக்கு டிக்கியை திறந்து வண்டி எடுத்துகிட்டு இறங்கு. ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணார். அதே மாதிரி வண்டியும் சூப்பராக இருந்துச்சு. அவர் ஓட்டின வேகத்துக்கு நான் ட்ரெயினை பிடிப்பேனான்னு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரெட் டாக்ஸியில் இருந்ததே இல்லை.
சர்க்காஸ்டிக்கா சொல்றீங்களா?
ஆ
சர்க்காஸ்டிக்கா சொல்றீங்களா?
சர்க்காஸ்டிக்காக பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லவே இல்லைன்றேன். இப்போ போய் சாப்பிட்டுட்டு நைட்டு கோயில் கடை வீதிக்கு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
இந்த பேக்கெல்லாம் தூக்கிட்டு போக எல்லாத்தையும் தலையில கட்டாதீங்க.
வாமா வாமா மின்னல்.
அப்பா கட்டப்பை தூக்கிட்டாங்க.
இதை கட்டப்பா கட்டப்பையை தூக்கிட்டோன்னே என்ன கலாய் கலாய்க்கிறாங்க பாருங்க. எங்கள் அம்மா வந்து அவங்க பிரதருக்கும் அவங்க ஃபாதருக்கும் கொடுத்த பிரியாணியை ரெண்டு டப்பாவில் கட்டிட்டு வந்திருக்காங்க. அதனால வந்து வெயிட் ஓவர்.
ஷேரிங் is caring.
இந்த வார்த்தையை மட்டும் எனக்கு சொல்லாத.
ஏன் ஆனா நான் பண்ண மாட்டேன்டா.
எனக்கு இந்த வார்த்தை ஜென்ரலாக பிடிக்கும். ஆனால் நீங்கள் ஆமாம்,
அதான் உங்களை ஷேர் பண்ண சொல்றேன், என் மேல இருக்க கேரை காட்டுறதுனால.
சரி சரி போங்க.
ஓகே
வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஈரோடு வந்தாலே எனக்கு எப்பயுமே அந்த நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ் மாதிரி ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க. ஏன்னா ஸ்கூலு காலேஜ் எல்லாமே இங்கே தான் படித்தோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருந்தாங்க. நம்ம லைஃப்பில் வந்து மேக்ஸிமம் டைம் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ இயர்ஸ் வந்து ஈரோட்டில் இருந்தோம். அதனால் வந்து நிறைய மெமரிஸ் இங்கே இருக்குது. இந்த கோயில் பண்டிகை பர்டிகுலராக சொல்லணும்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போவாங்க. வீக் ஒரு பத்து நாள் பண்டிகை நடந்தால் ஒரு மூணு நாள் கூப்பிட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் மட்டும் எங்கள் அப்பா நைட்டு தேட்டர்லேருந்து பெர்மிஷன் போட்டு கூப்பிட்டு போவார். அப்போ வந்து செம்ம என்ஜாய் பண்ணுவோம். அந்த டேக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருப்போம். அவரோட போனோம்னா எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. கோயிலில் போய் சீக்கிரம் சாமி கும்பிட்டுலாம். மாவிளக்கு அவரோட போய் தான் போடுவோம். ஸோ இந்த மெமரிஸ்லாம் எனக்கு வரப்போ அப்படியே ஞாபகப்படுத்திட்டே வந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு ஈரோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும், எந்த வெளியூரில் இருந்தாலும் இந்த பண்டிகையை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. அந்த பண்டிகையை தான் நான் வரப்போகிற வீடியோஸில் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக கவர் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணணும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Lakshmi Vijay, take care, bye bye, love you all partners.
Saraswati Vijay, நான் யூனிஃபார்ம் மாற போறேன்.
மாறு.